இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter example sum two point eleven பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எழுபதாயிரத்தி நாலு மற்றும் எழுநூற்றி எம் எழுபத்தி எட்டு ஆகிய எண்களை ஏழால் வகுக்கும் போது மீதியை காண்க. இப்போ நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த நம்பரை வந்து ஏழால் வகுக்கும் போது மீதி என்ன கிடைக்கிது அப்படின்றத கேட்டிருக்காங்க. சரிங்களா? என் சம் வந்து ரெண்டு மெத்தடாக போடலாம். ஒன்று யூக்ளிடின் தேற்றம் படி நம்ம போடலாம். அப்படி இல்லையா மட்டு ஒருங்கிசைவுப்படி ஃபார்ம் அப்ளை பண்ணி போடலாம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ மட்டு ஒருங்கிசைவு அப்படின்னா தி ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இப்போ ஏ இந்த மூணு கொடுக்கு மீனிங் சர்வசமம். சரிங்களா? இந்த பார்த்தீங்கன்னா மட்டு வந்து என். இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பி இருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மைனஸாக மாறுமா? இதை வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். சரிங்களா? அதாவது நம்ம வகுப்படும் எண் வகுக்கும் எண் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? சேம் அதே மெத்தட் தான் போட போகிறோம் நம்ம. இங்கே வந்து என்னன்றது வந்து நம்ம வகுக்கிற எண் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க எழுபதாயிரத்தி நாலு கொடுத்துருக்காங்களா? நாலு சர்வசமம் பி அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு மட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு வகு ஏழு வகுக்க சொல்லியிருக்காங்களா? மட்டும் வந்து இங்கே என்னது ஏழு. சரிங்களா? வகுக்கும் போது இந்த பின்றது தான் மீதி. மீதி வந்து என்ன நமக்கு வருதோ அதை அங்கே அப்ளை பண்ண போகிறோம். வகுக்கலாமா? பாருங்க, எழுபதாயிரத்தி நாலு வகுத்தல் ஏழு. வகுக்கும் போது ஒரே ஏழா மூணு ஜீரோ அப்படின்னு எழுதிக்கலாமா? எப்படின்னா இப்போது இந்த ஃபஸ்ட்டு எழுபதாயிரத்தி நாலு, இந்த எழுபதாயிரத்தி நாலில் வந்து எத்தனை ஏழு இருக்குது? எழுபதாயிரத்துக்கு மட்டும் பார்க்கணும். எழுபதாயிரத்து பார்த்தீங்கன்னா ப ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு, மீதி இருக்கிற ஜீரோ அப்படியே வந்துருமா? நாலு ஜீரோவும் லெஸ் பண்ணால் நாலு. ஏன்னா எழுபதாயிரத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஏழு இருக்கும். ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு, மீதி நாலு ஜீரோ அப்படியே எடுத்து போட்டாச்சா? இப்போ லெஸ் பண்ணாமல் நமக்கு நாலு மட்டும் கிடைக்குது. நாலுன்றது மீதி. அப்போ எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது என்ன வரும்? எழுபதாயிரத்தி நாலு இந்த சர்வசமன்றது அப்படியே போடணும். பி என்ன? நாலு மட்டு ஏழு. அப்போது இந்த ஃபோர் எழுபதாயிரத்தி நாலை ஏழால் வகுக்கும்போது மீதி என்ன கிடச்சிருக்கு நமக்கு? ஏ நாலுன்னு கிடச்சிருக்கா? மீதி நாலு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? எழுநூற்றி எம் எழுபத்தி எட்டு. இதை வகுக்கலாமா? எழுநூற்றி இருபத்தி எட்டு சர்வசமம் பி இன்ட்டு மட்டும் என்ன? இதுக்கு சேம் ஏழு. வகுக்கும் போது என்னாகும்?
எழுநூற்றி எழுபத்தி எட்டு வகுத்தல் ஏழு. ஓரேழு ஏழா? இப்போ இங்கே ஜீரோ ஆயிரும். இந்த ஏழு கீழே எடுத்துக்கலாமா? ஓரேழு ஏழு. அப்போது உங்கள் சேம் ஜீரோ ஆயிருமா? அடுத்து இந்த எட்டை கீழே எடுத்துக்கலாமா? இப்போது ஓரேழு ஏழு, மீதி எத்தனை? ஒன்று. அப்போது எழுநூற்றி எழுபத்தி எட்டு சர்வசமம் இங்கே மீதி என்ன? ஒன்று. சரிங்களா? ஏழை வகுக்கும் போது மீதி எவ்வளோ வந்திருக்கு? ஒன்று. அப்போ தஃபோர் எழுநூற்றி எழுபத்தி எட்டை ஏழால் வகுக்கும்போது மீதி எவ்வளோ கிடச்சிருக்கு? ஒன்று. ஓகேங்களா?